இந்த உலகத்துல கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சயின்ஸ் அண்ட் ரிசர்ச்சால தான் கண்டுபிடிக்கப்படுது. ஒரு டிசீஸா இருந்தாலும் சரி, அந்த டிசீஸ் கியூர் பண்ற ஒரு மெடிசனா இருந்தாலும் சரி, சயின்ஸ் அண்ட் ரிசர்ச் மூலமா தான் கண்டுபிடிக்கப்படுது. ஹியூமனோட டிஎன்ஏ ரேட்டுக்கும் மங்கிக்கும் மோஸ்ட்லி ஒத்து போறதுனால ரேட் மங்கி வச்சுதான் நம்ம வந்து ரிசர்ச் பண்றோம். ஆனா இந்த தடவை ஹியூமனையே வச்சு ரிசர்ச் பண்றாங்க. அது என்னதான் மனித உரிமைக்கு அப்பாற்பட்டதா இருந்தாலுமே இந்த தடவை ஹியூமனை வச்சுதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறாங்க. Welcome back to our channel. நான் உங்கள் ராக்கிராம். வாங்க வீடியோ. ஆர்மியில என்னதான் பவர்ஃபுல் மேனா இருந்தாலும் அவங்க தூங்கும் போது அவங்கள ஈஸியா அட்டாக் பண்ணிடலாங்க. அதனால ரஷ்யன் ஆர்மி வந்து ஒரு முடிவு பண்றாங்க, தூங்காத சோல்ஜர்ஸ் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்றாங்க. அதனால ஒரு இடத்துக்கு போர் செஞ்சு ஒரு இடத்துல போர் செஞ்சு அங்கிருந்து 5 பேரை வந்து கைதிகளா கூட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அந்த 5 பேரை வச்சு ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சயின்டிஸ்ட் வந்து ஒரு தூங்க முடியாத கேஸை உருவாக்குறாங்க. அந்த கேஸை சுவாசிச்சோமா நம்மளால தூங்க முடியாது, அப்படி ஒரு கேஸை உருவாக்குறாங்க. அந்த கேஸை ஒரு ரூம் ஃபுல்லா ஃபில் பண்ணி ஆக்சிஜனோட கலந்து அந்த ரூம் ஃபுல்லா ஃபில் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த காலத்துல கேமராலாம் பெருசா இல்லைங்கிறதுனால மைக் வந்துட்டு அங்கங்கேயே அவங்க பேசுறதை கேட்கறதுக்காக மைக் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன கிளாஸா அங்க விட்டு வச்சிருக்காங்க. கிளாஸ் வச்சு அதுல இருந்து அவங்கள பாக்குற மாதிரி ஒரு கிளாஸ் தயாரிச்சு வச்சிருந்திருக்காங்க அந்த ரூம்குள்ள. அந்த ரூம்குள்ள அவங்களுக்கு தேவைப்படுற food, water, books, rest room எல்லாத்தையுமே வந்து வசதி செஞ்சு வச்சிருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் 4 டேஸ் அவங்க நார்மலா அவங்க ஃபேமிலி பத்தி, அவங்க குழந்தைங்களோட எஜுகேஷன் பத்தி பேசிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் 5th டே ஃபைனலா அவங்களுக்கு சண்டை வர ஆரம்பிக்குது. அவங்களுக்குள்ளேயே அவங்க குறை சொல்லிக்க ஆரம்பிக்கிறாங்க. உன்னாலதான் நான் வந்து இங்க வந்திருக்கோம், உன்னாலதான் நான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி அவங்களுக்குள்ளேயே பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் 6th டே வந்து அவங்க யாருமே பேசிக்கிறது இல்ல, பேசிக்கிறத வந்து கம்மி பண்றாங்க. மணிக்கணக்கா பேசிட்டு இருந்தவங்க வந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிறத எல்லாத்தையுமே கம்மி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுற வார்த்தைகள் நமக்கு புரியாத மாதிரியே எல்லாமே பிளாபரிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தனித்தனியா அவங்க பிளாபர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, வளரிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் 9th டே ஒருத்தர் மட்டும் சவுண்டா கத்திட்டு இந்த ரூமோட இந்த லாஸ்ட்டுக்கும் அந்த லாஸ்ட்டுக்கும் ஓடிட்டு இருந்திருக்காருங்க. ரொம்ப 3 மணி நேரம் தொடர்ந்து கத்துறதுனால அவரோட வோக்கல் கிழிஞ்சு அவரோட லாஸ்டா அவருக்கு வாய்ஸே வராம வெறும் காத்து மட்டும் வந்து கத்திட்டு இருந்திருக்காருங்க. அப்பயும் அவர் நிறுத்தாம கத்திட்டு இருந்திருக்காரு. இதை விட ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, இவர் கத்திக்கிட்டு இருக்கும் போது அங்க இருக்க மீதி 4 பேருமே வந்து என்ன நடக்குதுன்னே கண்டுக்காம எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லாம இருந்திருக்காங்க. அண்ட் ஒரு நாள் 10 மணிக்கு, நைட்டு 10 மணிக்கு 2 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, சவுண்டா கத்திக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்த படிக்க கொடுத்த புக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கிழிச்சு அந்த கிளாஸ்ல எல்லாத்துலயுமே ஒட்டி விட்டாங்க. அதனால வெளியே இருக்கிறவங்களால உள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியறது இல்ல. கேட்க மட்டும் தான் முடியுது. ஆனா கேட்கறதுமே அவங்க வந்து உளறிட்டு தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. உள்ள என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு எதுக்குமே யாருக்குமே தெரியாம இருந்திருக்கு. வெளியே இருக்கவங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குதுங்க. அவங்க 5 பேருமே வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இவங்க போயிட்டு அவங்க வச்ச ஆக்சிஜனை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. 5 பேருக்கு உண்டான ஆக்சிஜன் தான் செலவாயிட்டு இருந்திருக்கு. அதை வச்சுதான் அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க அந்த 5 பேர் உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 14வது நாள் இந்த மைக்ல இருந்து சயின்டிஸ்ட் சோல்ஜர்ஸ் எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. நாங்க இப்ப உள்ள வரப்போறோம், உள்ள நீங்க யாருன்னா டோர் பக்கத்துல இருந்தீங்கன்னா ஷூட் அவுட் பண்ணிடுவோம், 4 நாள் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மைக்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. சோல்ஜர்ஸும் சயின்டிஸ்டும் அந்த ரூம்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. உள்ள போய் பார்த்தாதான் அவங்களுக்கு தெரிய வருது. 5 நாளா அவங்க சாப்பிடாம அவங்க மசில்ஸ் எல்லாம் கிழிஞ்சி அவங்க இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் வெளியே தெரிஞ்சிட்டு இருந்திருக்குங்க. அவங்க மட்டும் இல்லாம அவங்க மசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டே இல்லாம அவங்களே கிழிச்சிருக்காங்க. கிழிச்சு சாப்பாட்டுக்கு பதிலா 5 நாளா அதை அவங்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. ஃபைனலா இந்த ரிசர்ச் எல்லாம் முடிஞ்சு அவங்கள ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு போகும்போது 2 சோல்ஜர்ஸ் வந்து அவங்க அத்தனை 5 நாள் சாப்பிடாம இருந்துமே 2 சோல்ஜர்ஸ் வந்து வெளியே எங்களை கூட்டு போகாதீங்க, எங்களுக்கு வந்து அந்த ஆக்சிஜனை திரும்ப கொடுங்க, அந்த ஏரை திரும்ப, கேஸை திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்லி 2 சோல்ஜர்ஸை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. எங்களுக்கு வெளியே காத்த வந்து உள்ள கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அனத்தீசியா கொடுத்துருக்காங்க, மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்தா ஒரு மனிதனுக்கு கொடுக்கறத விட 3 மடங்கு அதிகமா கொடுத்தும் அவங்க மயங்கலையாங்க. டாக்டர்கிட்ட வந்து பிளாபர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. 4 பேர் இறந்த நிலையில ஒருத்தர் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது சயின்டிஸ்ட் போயிட்டு அவர்கிட்ட கேட்கறாருங்க, இந்த ரிசர்ச்சோட ரிசல்ட் பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. இன்னுமாடா உங்களுக்கு புரியல, தூக்கம் இல்லாததுக்கான வந்த விளைவு தான் இது, நான் உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற மிருகம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாருங்க. சயின்டிஸ்ட் வந்து ரிசல்ட்டை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அவரையும் ஷூட் அவுட் பண்ணி கொண்டு வர்றாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு தூக்கங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து 8 மணி நேரமாச்சும் தூங்கி ஆகணும். மொபைல் நோண்டிட்டு நம்ம தூங்காம இருக்கிறது, நைட் ஷிஃப்ட் பாக்குறது, ஓவர் டியூட்டி பாக்குறது, இந்த மாதிரி நம்ம டியூட்டி பார்த்து நம்ம தூக்கத்தை நம்ம கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான பின்விளைவுகள் என்னங்கிறது இந்த ஸ்டோரி மூலியமா நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேங்க. டெய்லி 8 ஹவர்ஸ் தூக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.